நண்பர்களே வணக்கம். என்னுடைய பக்தி சிந்தனா சேனலில் ஸ்ரீ மந்த்ராலய மகான் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் என்ற தலைப்பில் நான் வெளியிட்டுள்ள காணொளி எண் முப்பத்தாறுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய ஆதரவிற்கு நம் யூடியூப் நண்பர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பக்தி சிந்தனா சேனல் நாளுக்கு நாள் நல்ல வளர்ச்சியை சந்தித்து வருகிறது என்பதில் என் மட்டற்ற மகிழ்ச்சியை தங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, இத்தகைய தங்களுடைய ஊக்கத்தினால்தான் ஒரு புத்துணர்ச்சி என்னுள் உருவாகி இத்தகைய பயனுள்ள சேவையை மேலும் தொடர வேண்டும் என்ற எண்ணம் கொள்ள கொள்கிறேன். என்னுடைய இந்த சேனலின் பக்தி பயணத்தை தொடர தங்களுடைய ஒத்துழைப்பை மேலும் எதிர்பார்த்து இன்றைய காணொளி எண் முப்பத்தி ஏழில் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் நாம் முன்னரே வெளியிட்டுள்ள பதினோரு அதிகாரங்களின் குறட்பாக்களை தொடர்ந்து இன்று அதிகாரம் எண் பன்னிரண்டு நடுவு நிலைமை என்ற தலைப்பில் வள்ளுவர் மக்களுக்கு என்ன சொல்கிறார், எத்தகைய வாழ்க்கை தத்துவத்தை விளக்குகிறார் என்று காண்போம் வாரீர். குறட்பா எண் நூற்றி பதினொன்று. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என்ற ஒன்று நல்லதுதான். எப்போதென்றால் அது பிரித்து பார்க்காமல் எல்லோரிடமும் ஒன்றாக பழகும் தன்மை மனிதரிடம் வாய்க்கும் போது மட்டுமே. பகைவர், நண்பர், அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுவு நிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதும். It's well and good to differentiate the people as neighbours, friend, other countryman and statesman etcetera. But it is not good to show partiality towards one of them, and everything goes well if we maintain நடுவு நிலைமை, that is staying steady in treatment of everybody. If anyone treats everybody as equal without bifurcating friend, enemy, other countryman, et cetera, this kind of நடுவு நிலைமை itself will lead him in அறவழி, that is disciplined life. குறட்பா எண் நூற்றி பன்னிரண்டு. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப் உடைத்து. நடுவுநிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். அதாவது நீதியை உடையவனின் செயல்கள் வீணாகாமல் வளரும் சந்ததியினருக்கும் தனிச்சிறப்பு தருவதாக இருக்கும். The dhana of the one who is maintaining நடுவு நிலைமை will not get destroyed. It will go to his generations after generations without any destruction. The wealth of a man who maintains நடுவு நிலைமை in his life will not get destructed, and it will be useful to his further generations for keeping them in good position.
குறட்பா எண் நூற்றி பதிமூன்று. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். நன்மை தருவதாக இருப்பினும் நடுவு நிலைமை தவறிய செயல்களை உடனே ஒழித்து விட வேண்டும். தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும். அதாவது நடுவு நிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலைமையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். Even though if the action of going away from நடுவு நிலைமை gives all goodness only, that action is not to be taken up and it is better to ignore such action. The ஆக்கம் of நடுவு நிலைமை is not to be neglected even though the action of going away from it gives all goodness to anyone. குறட்பா எண் நூற்றி பதினான்கு. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும். அதாவது இவர் நீதியாளர், நீதியற்றவர் என்ற வேறுபாட்டை அவரவர் தம் செல்வம், புகழ், பிள்ளைகளின் ஒழுக்கம் ஆகியவற்றால் அறிந்து கொள்ளலாம். ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ் சொல்லைக் கொண்டோ அல்லது பழிச்சொல்லைக் கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும். The name gained by anyone as நடுவு நிலைமை உடையார் and நடுவு நிலைமை இல்லாதார், that is one who has the quality of treating everyone equally and one who doesn't possess that quality, is determined only from the praising words of others after their death. One whose நடுவு நிலைமை quality is determined only from the words of others after their death and also from their left out children and spouse. குறட்பா எண் நூற்றி பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும். It's quite natural that both ஆக்கம், that is increase in dhana, and கேடு, that is evils, are there for every human being. But it is beauty, it's beauty to wise people to stand in நடுவு நிலைமை, that is without having selection in the mind. Though good and evils are there in a man's life, it's only a நடுவு நிலைமை which decides the man's quality. That is, at any circumstance, there should not be any selection in treatment of others, et cetera. குறட்பா எண் நூற்றி பதினாறு. கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். தன் நெஞ்சம் நடுவு நிலை நீங்கித் தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகின்றேன் என்று ஒருவன் அறிய வேண்டும். நடுவு நிலைமை தவறிச் செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழியப் போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். When one goes out of நடுவு நிலைமை, In his mind. He should feel that he is going out of the way and there will be destruction in his life. One should have a feeling that there is going to be destruction in his life because he himself goes out of நடுவு நிலைமை, that is, without observing நடுவு நிலைமை, doing something wrong to others, et cetera. குறட்பா எண் நூற்றி பதினேழு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் வாழ்வு. நடுவு நிலைமையில் நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என கொள்ளாது உலகு. நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. One who maintains நடுவு நிலைமை, that is standing in அறவழி integrity in his entire life, the entire lifetime, though suffers from poverty, the people in this world who realized his this quality will not speak bad of him. The honest people in this world will not speak harsh on anyone's poverty due to his standing straightforward with the quality of நடுவு நிலைமை in his entire lifetime. குறட்பா எண் நூற்றி பதினெட்டு. சமன் செய்து சீர்தூக்குங் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கணி. சமமாக செய்து சரியாக தூக்கும் கோல் போல இருந்து யாதொரு பக்கமும் துக்கம் தராமல் இருப்பது உதாரணமாக வாழும் மனிதர்களுக்கு அழகு. முதலில் சமமாக நின்று பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்து காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாகும். One who stands straight like an indicator arrow of the weighing balance and makes both the plates of weighing balance equal without going towards one end is the quality of Sandror, that is Arignar, wise people. One who is always like a center indicator of weighing balance is without going towards one side is Sandror Kani, that is ornament for even wise people. குறட்பா எண் நூற்றி பத்தொம்போது. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாக பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாமல் இருக்கும். அத்தகைய தன்மையே நடுவு நிலைமையாம். அதாவது நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை. If anyone has honesty and strengthened heart to stand in நடுவு நிலைமை, that is ஓரம் சேராமை, turning towards one side, then the words which come from them also would not be of அநீதி, that is dishonesty. If anyone's thinking is not dishonest and without having selection in treatment of anyone in the heart, that is with நடுவு நிலைமை, the words uttered by them also will not contain harmful words. குறட்பா எண் நூற்றி இருபது.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். வியாபாரம் செய்பவருக்கு வாங்குபவர்களுக்கு வியாபாரம் செய்து விற்று பிற யாவற்றையும் தமக்கு உண்டானதைப் போல் செய்ய வேண்டும். அதாவது பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோருக்கு உரிய நல்ல வாணிக முறையாகும். பிறர் பொருளாக இருப்பினும் அதை தன் பொருளைப் போலவே கருதி நேர்மையுடன் வா வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும். Those who treat others' vastus also as their vastus in vanigam, that is business. For example, one who runs a shop selling groceries, textiles and other vastus, et cetera. If it is without having harmful thoughts of getting others' vastus illegally or at lower cost with an intention of creating loss to others, et cetera, that is the Vaniganeri. <laughs> That is the business rules. It is a Vaniganeri to manage his business successfully and treating others' business also as his business and maintaining integrity in all such transactions. <clears throat> Friends, thank you all for watching all my videos in Bhakthi Chinthana channel, and it's only the aim of making all useful Bhakti related information reach out to public through this channel. Friends, please make use of this channel and subscribe to this channel for getting display notice as soon as my video is released in this channel. Thank you all once again.